Kulithalai அருகே கிருஷ்ணராயபுரம் தெற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் பெரம்பலூர் எம்பி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். திமுக இளைஞரணி சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் இரண்டாவது நாளாக போத்தரவுத்தன்பட்டி ஊராட்சி காக்காயம்பட்டி நான்கு ரோட்டில் இளைஞர் அணி மற்றும் திமுக சார்பில் பெரம்பலூர் எம்பி அருண் நேருக்கு மேல தாளங்களுடன் பட்டாசு வெடித்து ஆள் உயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு இளைஞர் அணி பொறுப்பாளர் அருள், போத்தரவுத்தன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசு தலைமையில் நன்றி தெரிவிப்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த பெரம்பலூர் எம்பி அருண் நேரு அவர்களுக்கு பெண்கள் ஆரத்தி தட்டி எடுத்து வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமர், கிருஷ்ணராயபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கரிகாலன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிரவன் மற்றும் மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் கொசூர், தொண்டமாங்கினம், தேசியமங்கலம், இரும்பூதிப்பட்டி, மலையாண்டிப்பட்டி, கணக்கப்பிள்ளையூர், பஞ்சப்பட்டி, கண்ணமுத்தாம்பட்டி, கொமட்டேரி, வயலூர், சரவணபுரம், மேட்டுப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு பெரம்பலூர் எம்பி அருண் நேரு நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் பெற்றார். அப்போது பொதுமக்கள் பேருந்து வசதி, தட்டுப்பாடு இல்லாத குடிநீர் வசதி, நியாய விலைக் கடை, தார் சாலை உள்ளிட்ட கோரிக்கைகள் பொதுமக்கள் சார்பில் கோரிக்கைகள் மனுக்களாக கொடுத்தனர். அப்போது பெரம்பலூர் எம்பி அருண் நேரு உங்களுடைய கோரிக்கை மனுக்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு எப்பொழுதும் மக்களுடன் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து நீடிக்கும் என கூறினார். தொடர்ந்து வரும் தேர்தலில் தொடர்ந்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் உங்களுக்கு கடமை செய்ய திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும் என்றும் பேசினார். இதில் சமூக ஆர்வலர் கிராமியம் நாராயணன், வீரியம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ராமசாமி, வயலூர் ஊராட்சி முன்னாள் தலைவர் பொன்னம்பலம், மக்கள் பிச்சைமுத்து, இரும்பூதிப்பட்டி ஜெயவேல், வயலூர் சடையன், பாப்பக்காப்பட்டி சுப்பிரமணி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். அனைத்து கிராமங்களிலும் பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆரத்தி எடுத்து பெரம்பலூர் எம்பி அருண் நேருவை உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர்.
எல்லா பேரும் முருகேசனா அருள் எல்லாமே சாரி என்ன எல்லாமே இங்க பாருங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க, பாருங்க கொஞ்சம் வாங்க. ஆ அப்படி எல்லா பேருமே.
நீ காக்கையம்பட்டி நாலு பேர்.
ஏற்பாடு செய்த கழக தோழர்களுக்கும் கிளைக்கழக நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சார்பாக போட்டியிட்ட எனக்கு உங்கள் பெருவாரியான வாக்கு அளித்து என்னை பாராளுமன்ற உறுப்பினராக்கிய மஞ்சப்பட்டி மக்களுக்கு எங்கள் இந்தியா கூட்டணி சார்பாகவும் கிளைக்கழக சார்பாகவும் மனமார்ந்த என்ன?